Hi viewers, நாம் அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிருபானந்த வாரியார் கிளைண்ட் ஒருத்தவங்க வந்து எனக்கு க்ளே மாடல் பண்ணி வேக்ஸ் ஊற்றி மெட்டல் காஸ்டிங் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கேட்டாங்க. நம்மளும் அதே மாதிரி ரெண்டு அடியில் கிருபானந்த வாரியார் பண்ணியாச்சு. அதை வந்து அடுத்த க்ளே மாடல் முடிச்சுட்டு அடுத்த ப்ராசஸிங் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மோல்டிங் ப்ராசஸிங் தான். அதாவது பிளாஸ்டர் பாரிஸ் வச்சு போடுறது. பிளாஸ்டர் பாரிஸ் வச்சு எல்லா இடத்துலையுமே மோல்டு போடுறதுங்கிறது வந்து அது நடக்காத காரியம். அது ஏன் நடக்காத காரியம் அப்படின்னா, கண்ணு, காது, மூக்கு, வாய், அதில் பல் எல்லாமே இருக்குல்ல, பிளாஸ்டர் பாரிஸ் வந்து மாவு தன்மைங்கிறதுனால சாக் பீஸ் மாதிரி ஆகிடும் செட் ஆகிடுச்சுன்னா. அப்போதைக்கு ஃபுல்லாக மோல்டு போட்டுட்டு கலட்டுறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா லாக் ஆகி உடையும். கண், அந்த இமையை, பல், மூக்கு, இடுக்கு எல்லாமே அந்தளவு உடஞ்சிரும். சரி, நம்ம அது உடையாம இருக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிளாஸ்லாம் ஒட்டுவோம்ல, சிலிக்கான் டியூப்பு, அந்த சிலிக்கான் வாங்கி அப்ளை பண்ணோம்னா அது வந்து ரஃப்பாக ரப்பர் மாதிரியே ஆகிடும். இப்போ வந்து நம்ம வந்து டியூப்பு விற்கிது, red colour tube, blue colour tube, ரெண்டு டியூப்பு விற்கிது. அதில் வந்து நம்ம ப்ளூ கலர் டியூப்பு யூஸ் பண்ணலாம், அது நல்லாயிருக்கும். அது வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லிக்யூடாக தான் வரும். லிக்யூடுனா ஓரளவு கெட்டித்தன்மையோட கொல கொலன்னு இருக்கும். நம்ம வந்து நம்மளுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வந்து அந்த கன்னை வச்சு சிலிக்கான் டியூப்பை வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த இடத்துல வந்து அந்த சிலிக்கான் இது வந்து இதாகிடும். நம்ம என்ன பண்ணோம்னா அது வந்து பொறுமையாக நம்மளோட விரல்கள் மூலிமா எந்த இடத்துலையும் ஏர் விழுவாமல் பொறுமையாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அப்படியே கண்டினியூவாக இழுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம அப்ளை பண்ணுறப்பயே எல்லா இடத்துக்குமே அந்த சிலிக்கானுங்கிறது வந்து போயிடும். நம்ம வந்து மொத்தமாக வச்சுட்டு லைட்டாக அழுத்திட்டு விட்டுட்டோம்னா உள்ளே ஏதாச்சும் சிலிக்கான் போகாத இடம்லாம் இருந்துச்சுன்னா நம்ம மெழுகு ஊற்றி எடுக்கிறப்ப பபுள்ஸ் பபுள்ஸாக வர ஆரம்பிச்சிடும். அது நம்மளுக்கு வந்து வேலை வந்து ரொம்ப வச்சிடும். நம்ம பர்ஃபெக்டாக ஒரு ஒரு இடமும் கண்டினியூவாக நம்ம அழுத்திக்கிட்டே வந்தோம்னா பர்ஃபெக்டாக அந்த இடம் வந்து சிலிக்கான் மோடா மோல்டால் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக இதாகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பபுள்ஸ்லாம் வைக்கணும். ஒரு புள்ளி மாதிரி வச்சு பட்டன் மாதிரி வச்சோம்னா பிளாஸ்டர் மாவில் மேலே போடும்போது கரெக்டாக அந்த பபுள் போய் அந்த இதில் போய் லாக் ஆகிக்கும். அப்போதைக்கு நம்ம அந்த ரப்பர் மோல்டு வந்து அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் நகராது. இதுதான் வந்து சிலிக்கான் மோல்டு போடுறதுக்கான ப்ரொசீஜரே. இது நம்ம வந்து லைட்டாகவும் போடலாம், தின்னாகவும் போடலாம். இல்லை எனக்கு வந்து லைஃப் லாங் வேணும், எனக்கு வந்து ரப்பர் டியூப்பு வந்து எது டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து இந்த கட்டெல்லாம் கட்டுவாங்கள்ல, மெடிக்கலில் இருக்கும்ல அந்த கட்டு துணின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வாங்கிட்டு வந்து பிட்டு பிட்டாக கட் பண்ணி கொஞ்சம் வந்து அகலப்படுத்திட்டு ஒரு லேயர் போட்டுட்டு மேலே துணியை போட்டுட்டு திருப்பி அது மேலேயும் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரப்பர் பிரிக்கிறப்ப கிழியாமல் வரும். இதுதான். இது போட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இருக்கும். அஞ்சு மணி நேரம் இருந்துச்சுன்னா ரப்பர் டியூப்பில் வந்து அப்ளை பண்ணது வந்து நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் மேலே பிளாஸ்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளாஸ்டர் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் ரப்பரை வந்து முகத்துலேருந்து பொறுமையாக பிரித்தோம்னா அந்த முகத்தோட அச்சு என்னென்ன டீட்டெயில் நரம்பு ஸ்கின் டோனு எல்லாம் வச்சுருப்போம்ல, எல்லாமே இந்த ரப்பரில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால தான் இது எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. நீங்களும் இது மாதிரி எது சலலாம் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி ரொம்ப டீட்டெயிலான ஒர்க்கு பிளாஸ்டர் எடுக்க முடியாது அப்படின்னா இதே மாதிரி சிலிக்கான் டியூப் வாங்கிட்டு வந்து நீங்களும் அப்ளை பண்ணி பார்த்துட்டு வேக்ஸ் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம எந்த அளவு ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவு ஸ்பீடாக வேலை முடியும். முடிஞ்ச அளவு வந்து எந்தெந்த இடத்துல சிலிக்கான் டியூப் தேவை, எந்தெந்த இடத்துல தேவையில்லை அதை மட்டும் பார்த்துக்குங்க. அப்படி இருந்தோம்னா நம்மளுக்கு காஸ்ட்லாம் மிச்சமாகும். இது மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.